உண்மையான பக்தி இருந்தால் திக்கற்று நிற்கும் பொழுது இறைவன் நமக்கு காட்சி கொடுப்பான். யாருமே எனக்கு இல்லையே அப்படிங்கும் பொழுது நாம் மனதார ஒரு இறைவனை அழைத்தால் இறைவன் நம் கண்முன்னே வந்து நிற்பான் என்பதற்கு நேற்று எனக்கு நடந்த உண்மை சம்பவம். எனது பெற்றோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு நான் திருவனந்தபுரம் சென்றிருந்தேன். திரும்பி வரும்பொழுது நடந்த அதிபயங்கரமான உண்மை சம்பவம். இதை எப்படி சொல்வதென்று எனக்கு தெரியவில்லை. திரும்பவும் சொல்கிறேன், ஈசன் உண்மையானவன். உண்மையாக உள்ளவனுக்கு ஈசன் என்றுமே துணை இருப்பான். ராமலிங்க சுவாமிகள் சொல்கிறார், அன்பனும் ஆயுதத்தை நீ நீட்டினால் இறைவன் உன்னிடம் வசமாக மாட்டிக்கொள்வான். சொன்னாரா இல்லைங்களா? அதுதான் நேற்று நடந்தது எனக்கு. ஐயா, அந்த பெரியவரும் நானும் கேரளத்திலேருந்து வந்துட்டோம். ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி என்னுடைய இரு சக்கர வாகனத்தை எடுத்துட்டு நாங்கள் வீட்டுக்கு புறப்படலான்னு புறப்படுறோம்.